உத்தமமாய் முன் செல்ல உதவி செய்யும் யெகோவா.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் தெரியப்படுத்துகிறேன். யோபுவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். ஊத்ஸ் தேசத்திலே யோபு என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமாய் இருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் வாசித்து கேட்டதான வேத பகுதியிலே நாம் கவனிக்க வேண்டிய காரியம் என்னவென்றால், பரிசுத்த ஆவியானவர் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமாயிருந்த ஒரு நபரை குறித்து எழுதியிருப்பது மிகவும் ஆச்சரியமாய் காணப்படுகிறது. இவற்றிலிருந்து ஆண்டவர் உத்தமத்தை எதிர்பார்க்கிறார் என்பதை நாட்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் ஒவ்வொரு காலகட்டத்திலும் உத்தமனை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். உண்மையாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஏனோக்கின் காலத்தில், நோவாவின் காலத்தில், யோபின் காலத்தில், ஏன் இப்பொழுது நம்முடைய காலத்திலும் கர்த்தர் உத்தமர்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற தேவனாய் காணப்படுகிறார். பரிசுத்த ஆவியானவர் 66 புத்தகங்களை எழுத வேண்டும் என்று முதலில் அவர் திட்டம் பண்ணியிருந்தாலும், அவர் முதலாவது தேர்ந்தெடுத்தது ஒரு உத்தமனை குறித்து எழுதும்படியாக தான். ஒரு மனிதனை குறித்து, குறிப்பாக எந்த ஊரை சேர்ந்த மனிதன், அவனுடைய பெயர் யோபு என்று தெளிவாக ஆவியானவர் அங்கே எழுதி வைத்திருக்கிறார். ஆவியானவர் அவரை குறித்து சாட்சி கொடுக்கிறதான பொழுது அவருக்கு இருந்ததான வீடு, நிலம், ஐஸ்வர்யம், பொருளாதாரம், செல்வாக்கு, மக்களுடைய செல்வாக்கு போன்றவற்றை குறித்து அவர் அங்கே எழுதவில்லை. மாறாக அவர் சொன்னது யோபின் குணாதிசயங்கள், அவன் உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து நடந்தவன், பொல்லாப்புக்கு விலகிறவன் என்பதை குறித்து மாத்திரம் அங்கு முதலாவது குறிப்பிடுகிறது நாம் பார்க்கிறோம். இந்த காரியத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும், தேவன் நம்மிடம் முதலாவது எதிர்பார்ப்பது என்ன என்பதை நாட்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். ஒரு சிலர் சொல்வது என்று யோபின் சரித்திரம் ஒரு கட்டுக்கதை என்று, ஆனால் இவை ஒரு உண்மையாக நடந்த சம்பவம் என்பதை நிரூபிப்பதற்காகவே கர்த்தரை அவரை குறித்து எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் மிகவும் அழகாக குறிப்பிட்டுள்ளார். வேதாகமத்தில் 3 நபர்கள் நீதிமான்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இவற்றை எசேக்கியேல் 14ஆம் அதிகாரம் 14, 20 போன்ற வசனங்களை நாம் வாசிக்கிறதான பொழுது நன்றாக நாம் அறிந்து கொள்ள முடியும். அப்பொழுது நோவா, தானியேல், யோபு ஆகிய இம்மூன்று புருஷரும் அது நடுவே இருந்தாலும் அவர்கள் தங்கள் நீதியினால் தங்கள் ஆத்துமாக்களை மாத்திரம் தப்புவிப்பார்கள் என்ற கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். யோபின் பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி யாக்கோபுக்கு எழுதின நிருபத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆகையால் யோபின் சரித்திரம் நமக்கு ஒரு பாடமாகவும் ஆண்டவர் எதிர்பார்க்கிற உத்தமம் நமக்குள்ளாகவும் காணப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் இந்த நாட்களில் அவர் வாஞ்சை உள்ளவராய் காணப்படுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யோபின் வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில ஒரு பாடமாகட்டும். யோபினுடைய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு முன்மாதிரியாக காணப்பட வேண்டும். கர்த்தர் உத்தமர்களை எதிர்பார்ப்பது போல நாமும் கர்த்தருக்கு பிரியமுள்ளவர்களாய் காணப்பட்டு உத்தமர்களாய் வாழ்ந்து அவருடைய சித்தம் செய்யும்படியாக நம்மை அர்ப்பணிப்போம். ஒவ்வொரு நாட்களும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவில் காணப்பட்ட அந்த குணாதிசயங்கள் நம்முடைய வாழ்க்கையில உண்டாகும்படியாக நாம் பிரயாசப்படுவோம். அதுக்கேற்ற கிருபைகளை பரிசுத்த ஆவியானவர் நம் ஒவ்வொருவருக்கும் தருவாராக. ஆமேன். செபிக்கலாமா? பரிசுத்தம் இரக்கம் எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வாதங்களை கொண்டு வந்து அந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நீர் எங்களிடத்து எதிர்பார்க்கிற காரியம் ஒன்றே ஒன்றுதான் ஆண்டவரே. நாங்கள் உத்தமமாய் வாழ வேண்டும், உமக்கு பிரியமுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும், உம்முடைய சித்தம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவராய் நீர் இருக்கிறீரப்பா. அதன்படி நாங்களும் வாழ கர்த்தாவே எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொரு நாட்களும் அப்பா உமக்கு பிரியமுள்ளவர்களாய் காணப்பட கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கு கிருபை செய்வீராக. யோபு உன்னுடைய வாழ்க்கை எங்கள் வாழ்க்கையில் ஒரு மாதிரியாய் காணப்படட்டும். அவரை போல நாங்களும் வாழ்வதற்கு நாங்கள் கர்த்தாவை பிரயாசப்படுகிறோம். அதுக்கேற்ற கிருபைகளை பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு நாட்களும் தந்து வழி நடத்துவீராக. எல்லாரையும் ஆசீர்வதியும், நன்மை நான் கிருபை நான் நிரப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
சாத்தானின் அக்னி ஆஸ்திரங்கள் என்ன நேரத்தில் தாக்கும். உத்தமமாய் முன் செல்ல உதவி செய்யும் யெகோவா.